கடந்த பதினாலு வருடங்களுக்கு முன்னா சதுரகிரி மலை அந்த அடிவாரத்துல இருந்து நாங்கள் வந்து அந்த சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம் அப்படின்ற அந்த ஒரு பகவானை பார்க்கறதுக்காக சிவன் அடி சிவன் கோயிலுக்கு போகிறதுக்காக அந்த மலை அடிவாரத்துல இருந்து நாங்க யாத்திரை போறோம். முதன் முதலா மலை ஏற்றத்துக்கு ஒரு சிவன் கோவிலுக்கு போற அந்த ஒரு பாக்கியம் எனக்கு அந்த இடத்துலதான் கிடைத்தது. அந்த பாதை எப்படி இருக்கு, எல்லாமே ரோடு போட்டிருப்பாங்க. ஆரம்ப பாதைகள் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தா இருந்துச்சு, நல்லா பக்காவா இருந்தது. எல்லாமே வந்து நல்ல ஒரு கிரானைட் கல்லெல்லாம் பதிக்கப்பட்டிருந்தது இடையில கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துல. அப்ப எல்லா பாதையிலுமே இதே மாதிரிதான் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருந்தோம். நேரம் ஆக ஆக ரொம்ப இடுக்குகளுக்குள்ளேயும் நட்டுக்குத்தல ஒரு பாறை மேல வழுக்கு பாறைகள் மேல நடக்கிற மாதிரியாகவும், சங்கிலி பாறையை கடக்கிற மாதிரியாகவும், ஏற்றத்துல கூடி போற மாதிரியாகவும், சறுக்கி விழுகிற அந்த ஒரு திருப்பு முனையா இருக்கிற நிறைய கரடு முரடான அந்த பாதைகள்லாம் கடந்து மேல் நோக்கி நான் போயிட்டு இருக்கும் போல. அப்ப இது எல்லாமே எந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை அப்படின்றத அன்றைக்கு நான் உணர்ந்த அந்த ஒரு நாள். நேரடியா சதுரகிரி மலைக்கு நம்ம போயாச்சு, அந்த ஒரு பகவானை பார்த்தாச்சு. நல்லபடியா அன்னதானமும் நமக்கு வந்து நிறைய கண்டினியூவா அன்னதானம் கொடுத்துட்டே இருக்காங்க, சாப்பிட்டாச்சு. திரும்பி வரும்போலதான் வாழ்க்கையோட அந்த நிமிடத்தை, வாழ்க்கையோட வாழ்க்கையோட தருணத்தை உணர வேண்டிய அந்த ஒரு நிலை எனக்கு வந்து உணரக்கூடிய அந்த பாக்கியத்தை தெய்வம் நமக்கு கொடுக்கப்பட்டது. ஏன்னா மலை உச்சியில இருக்கும் போல எனக்கு கீழ்ப்பாகத்துல என்ன நடக்குதுன்றதே எங்களுக்கு தெரியல. மலை உச்சியில இருக்கும் போல நம்மளை சுத்தி என்ன நடக்குன்றே தெரியல. ஆனா சாரல் மலை அந்த இடத்துல வந்து சாரல் மலை விழுந்துகிட்டு இருக்கும் போல எங்களுக்கு வந்து அது ஒரு பெருசாவும் தெரியல, சாதாரணமா தான் தெரிஞ்சது. பிரசாதம் கிடைத்த உடனே நம்ம வாங்கிட்டு அந்த மலை அடிவாரத்தை நோக்கி நம்ம கீழ் நோக்கி நடந்து வரும் போல ஒரு ஐநூறு அறுநூறு மீட்டர் கூட நாங்க வந்திருக்க மாட்டோம். ஒரு ரெண்டு மூணு பெண்டு. அப்ப அந்த ரெண்டு மூணு பெண்டை கடந்த உடனே அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளத்தாக்குல இருந்து அருவி மாதிரியா ஒரு நாங்க வரும்போது பார்க்காத வெள்ளச்சாரல் சாட்டம். நாங்க திரும்பி போகும்போல அந்த பாதைகள் ஃபுல்லா மொத்தமும் கம்ப்ளீட்டா வந்து மூடப்பட்டது. எங்க கண்ணு முன்னாடி ஆட்களை அடித்து இழுத்து போகும் போல வேடிக்கை பார்த்து நிக்கிறக்கூடிய நெருக்கத்தில தான் நாங்க நின்றோம். மலை சாரல்ல என்ன பண்றது தெரியல, நினைஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா அந்த நினைவு அந்த அந்த எங்களை நாங்க நினைஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கண்ணு முன்னாடி அடிச்சு இழுத்துட்டு போகும்போது அந்த ஆட்களோட அலறல் சத்தம் இன்னமும் கூட காதுல விழுந்துட்டே இருக்கு. ஒரு மலையில ஏறி ஒரு ஒரு தரிசனம் பண்ணண்டா நமக்கு வரப்போற முதல் அந்த இதே அந்த ஒரு நிகழ்வு மட்டும்தான். ஒவ்வொரு நிகழ்வுகளையும் தெய்வம் நமக்கு ஒரு பாடம் கொடுக்கிற சூழ்நிலையில நம்மளோட உயிர் கரணம் தப்பினால் மரணம் என்பதை அந்த நிமிடத்துல தெய்வம் எங்களுக்கு காட்டி கொடுத்தது.
நாங்க அந்த பாதைகள் மணிக்கணக்கா காத்திருந்தோம். இரண்டு மூன்று மணி நேரத்துல அந்த மழை தண்ணியோட அந்த ஓட்டங்கள்லாம் நிறுத்தப்பட்டது. எல்லாம் வடிந்துருச்சு. ஏன்னா ரொம்ப மழை உச்சியிலேருந்து வருது இல்லையா, பாதைகள்லாம் வடிந்து கம்ப்ளீட்டா வந்து ஒரு இடுப்பளவு தண்ணியில நாங்க வந்து கஷ்டத்தோட நிறைய சகோதரர்கள் வந்து கரம் கொடுத்து கை கொடுத்து கயிறு போட்டு, ஒரு அம்மாலாம் வந்து புடவையவே கொடுத்தாங்க. புடவையவே கொடுத்து அவங்கள தூக்கி விடுறதுக்காக நிறைய கஷ்டப்பட்டாங்க. அந்த டயத்துல வந்து அதெல்லாம் வந்து விவரிக்க முடியாத ஒரு தருணம். அப்படியாப்பட்ட அந்த தருணத்துல வந்து அன்னைக்கு வந்து அந்த தண்ணியோட கட்டத்தை விட்டு நாங்க கடந்து வந்து அக்கறைக்கு வந்துட்டோம். இடுப்பளவு தண்ணியா இருந்தாலும் இழுத்துட்டு போறது அசூர பலத்துலதான் அந்த இடம் வந்தது. அதெல்லாம் நாங்க நினைச்சிருந்த ஒரு செகண்ட்ல நிமிச்சிருந்தா, காரணம் ஒரு கல்லு தடுக்கி நம்மளை வழுக்கி விட்டுருந்தா நான் எங்கேயோ போயிருப்போம், திருப்பி பார்க்க முடியாத இடத்துல போய் நாங்க சிக்கி இருப்போம். ஆனா இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தமான ஒரு நிகழ்வை நான் எங்கேயோ போயிருப்போம், திருப்பி பார்க்க முடியாத இடத்துல போய் நாங்க சிக்கி இருப்போம். ஆனா இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தமான ஒரு நிகழ்வை தெய்வம் எங்களுக்கு ஏன் கொடுத்தது அப்படின்னா, மரணத்தோட விலை என்ன அப்படின்றத உணர்றதுக்காக கூட இருக்கலாம் இல்லையா? ஒரு மரணத்தின் விலை, ஒரு மனிதன் வாழ்க்கையின் விலையை உணர்றதுக்காக. அப்ப அந்த வெள்ளச்சாட்டத்துல அடிச்சுட்டு போன ஆட்களோட ஒரு நிலையெல்லாம் யோசித்து பார்க்கும் போல, தெய்வம் நம்மளை காப்பாத்திருச்சுன்னு நம்ம நினைச்சு பெருமிதம் கொள்றதா, நம்ம கண்ணு முன்னாடி அடிச்சு இழுத்துட்டு போச்சே அப்படின்ற அப்படி ஒரு துர்பாக்கியம், அவரை காப்பாற்ற முடியாத துர்பாக்கியசாலியா நான் மாறி நின்றனேன் அப்படின்னு நினைச்சு நம்ம வெக்கப்படுறதான்னு தெரியல. ஓடிக்கிட்டு இருக்க அந்த வெள்ளச்சாட்டத்துல கை கொடுத்தா கரம் கொடுத்தா கயிறு போட்டா தூக்கி விட முடியாது. எட்டி பிடிச்சு தூரப்படுற ஐநூறு மீட்டர் ஆயிரம் மீட்டர் தூரத்துல இழுத்து போயிட்டு இருக்கு, செகண்ட் கணக்குல ஓடிக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம வேடிக்கை பார்க்க மட்டும்தான் முடிஞ்சது ஒழிய, அன்னைக்கு நம்ம அதுல இருந்து தப்பிச்சு வெளியே வந்தோமே அப்படின்றதுக்காக நம்ம நெஞ்ச நிமித்திட்டு மாறுதட்டி வர முடியல. திரும்பி வந்து அந்த கரையில ஏறி நின்று அக்கறைக்கு பஸ் ஸ்டாப்ல வந்து பஸ் ஏறும் போதெல்லாம் அழுகையும் கண்ணீருமா மிகப்பெரிய ஒரு நடுக்கத்தோட தான் அதை விட்டு வெளியே வந்தோம். எத்தனை ஆயிரம் கோடி பணங்கள் இருந்தாலும் மனிதனோட வாழ்க்கைய ஒரு நிமிடத்துல மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தியை இயற்கை நமக்கு எப்பவுமே ஒவ்வொரு நிமிடத்திலையும் நமக்கு வந்து பாடம் புகட்டிக்கிட்டே தான் இருக்கு. இழுக்க இழுத்துட்டு போனப்பட்டவங்க எல்லாருமே பாவிகள் அல்ல, காப்பாற்றப்பட்டவர்கள் எல்லாமே நல்லவர்கள் அல்ல. இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல ஒரு வேடிக்கையான திருவிளையாடல்களை இதுவரை நமக்கு ஒவ்வொரு முறையும் நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே தானே இருக்கு. இந்த நிகழ்வுகள் எல்லாமே நாம வாழ்ற வாழ்க்கைக்கான ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னா நாம வந்து அனைத்து உணர்வுகளையும், ஏன்னா இழுத்துட்டு போகும்போல பதறி துடிச்சு அத்தனை பேரும் சொந்த பந்த மாமே மச்சினன்ற உறவுகள்ல கை கொடுக்கல. மனிதனுக்கு மனித மனித நேயத்தை வந்து அந்த இடத்துல வெளிப்படுத்தின அந்த ஒரு பகிர்வுகளுக்கு மத்தியில எத்தனை சொந்த பந்த உறவுகள் பணங்கள் இருந்தாலும் அது ஈடாகும்னு நினைக்கிறீங்களா? இப்படியாப்பட்ட பேரிடர் காலத்துல எல்லாம் ஒவ்வொருத்தங்களும் ஓடி துடிச்சு உழைக்கிற அந்த கொடுக்கிற அந்த ஒரு ஸ்தானங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய விலை இல்லாத ஒரு மகன் மணிமகுடம் இருக்கின்றது தெரியுமா?
நாம வாழ்ற வாழ்க்கையில பகிர்ந்துக்கிறதுக்குரிய அந்த ஒரு ஸ்தானம், புரிதல், புன்னகை, நம்மளோட வாழ்க்கையில சந்தோஷத்தை அத்தனையும் நம்ம அந்த மனிதத்துக்குள்ள நம்ம வந்து பகிர்ந்துகிட்டு வாழ்ந்தோம்னா நல்ல அருமையான வாழ்க்கை வாழலாமே. வாருங்கள் வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தோட செய்யற எங்களோட யாத்திரைகளையும் அதே மாதிரியான ஒரு நோக்கத்துல தானே ஓடிக்கிட்டு இருக்கோம். நிச்சயம் இனி வரும் காலங்களில் நமது VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மாதிரியா இன்னும் ஆயிரம் ட்ரஸ்ட் அறக்கட்டளைகள் ஆரம்பமாகத்தான் போகுது. மனித இனம் எங்கேயும் கையேந்தாத நிலை உருவாகத்தான் போகுது. நிச்சயம் மரம் செடி கொடிகளை நட்டு வைத்து நம்மளோட பிரபஞ்சத்தவே ஒரு மிகப்பெரிய பூஞ்சோலையா நமது VIRUKSHAVANAM மாதிரியா இன்னும் நிறைய அறக்கட்டளைகள்லாம் நம்மளோட ஒண்ணு சேரத்தான் போகுது. நம்மளோட வாழ்வாதாரத்தை நம்ம மாற்றி மனிதனோட மாண்பையும் மனிதனோட இலக்கணத்தையும் நம்ம மறு வரலாற நம்ம மாற்றி அமைக்கிறதுக்குரிய சக்தியை நாம உருவாக்குவோம், உருவாக்கி மகிழ்வோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.